பொதிகையிலே பிறந்தவளே, வைகையிலே வளர்ந்தவளே, கண் பார்க்கும் போதெல்லாம் கவி சொட்ட வந்தவளே, கட்டி கருவே, கவிதை பெருஞ்சுவையே, கலையாத கலையாகி நிலையாக நிலையாகி அமிழ்தாக வந்த தமிழே, தமிழே உனக்கும் அந்தகக்கவி பேரவை விழாவிற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இலக்கிய ஆர்வலர்களுக்கும் அன்பிற்கினிய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். உங்களுக்கு நன்றாக அறிமுகமான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் தொடர்ச்சியாக ஒரு ஏழு குழந்தை பிறந்து பிறந்து இறந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வரிசையில் பதினான்காவதாக ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பிறந்து வளர்கின்ற போதே தன் தாயையும் இழந்து விடுகிறது. பின்னர் தன்னுடைய ஊரை விட்டு வேறொரு ஊருக்கு வந்து கல்வி கற்க வேண்டும் ஆசையோடு அந்த பள்ளிக்கு செல்கிறது. அந்த பள்ளியில் சென்ற மாத்திரத்தில் அந்த குழந்தைக்கு கல்வி புறக்கணிக்கப்படுகிறது.
அண்ணா ராமண்ணா
சென்றிருந்தால் அந்த கடை நம்ம அவமானப்படுத்தினால் வேறொரு கடைக்கு நாம் செல்ல முடியும். ஆனால் எந்த பள்ளி அவமானப்படுத்தியதோ, எந்த நிறுவனம் அவமானப்படுத்தியதோ அதே நிறுவனத்திற்கு அடுத்த நாள் காலையில் அந்த குழந்தை பள்ளிக்கு செல்கிறது. ஒரு கையில் கோணிப்பையும் மற்றொரு கையில் புத்தக பையும் எடுத்துக்கொண்டு அவன் மீது திணிக்கப்பட்ட அத்தனை சாதிய கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டு தன்னால் முடிந்தவரை முன்னேறியவர் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு அழகா சொல்லுவார்கள், ஒரு விளக்கு எரிகின்ற போது மற்றொன்று அணைகின்ற போது மற்றொரு விளக்கை ஏற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். அதை போல தனக்கு கிடைக்கின்ற சிறிய சிறிய வாய்ப்புகளை எல்லாம் நன்றாக பயன்படுத்தி கொண்டு நன்றாக படிக்கிறார். வெளிநாட்டிற்கு சென்று பாரிசில் பட்டம் பெறுகின்றார், பொருளாதாரத்தில் பிஹெச்டி பட்டம் பெறுகின்றார், சமூகவியல் படிக்கின்றார், எல்லாவற்றையும் தன் விரும்பிய பட்டங்களை எல்லாம் பெறுகின்றார். லண்டனில் ஒரு ஒரு பட்டம் இருக்கிறது, பாரத் லா என்ற ஒரு படிப்பு இருக்கிறது. அந்த படிப்பை பெறுவதற்கு நேரு மகன் செல்லுகின்றார். நேரால் அந்த படிப்பினை படிக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த பாடம், அதில் பாடம் மிகுதியாக இருக்கிறது, அதனால் அவரால் படிக்க முடியவில்லை. காந்தி அதே பாடத்தை படிக்கின்றார், அந்த பட்டத்தை படிக்கின்றார். ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் அந்த பட்டத்தை பெறுவதற்காக அவர் படிக்கின்றார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒன்பது மாதங்கள் முயன்று சாதாரணமாக அந்த பாரத் லா என்ற ஒரு பட்டத்தை அவர் பெற்று விடுகின்றார். இப்படி கஷ்டப்பட்டு பட்டம் பெற்று இந்தியாவுக்கு வருகின்றார். இந்தியாவிலே பரோடா மன்னன் தன்னுடைய அரண்மனையில் இராணுவ செயலாளராக பணியமர்த்தினார். அந்த பணியில் மிக கம்பீரமாக அம்பேத்கர் அவர்கள் அமர்கின்றார். அப்படி அமர்ந்த அந்த மாத்திரத்தில் தனக்கு கீழாக பணிபுரிகின்ற பி ஏ அவர்கள் கூட என்ன செய்கின்றார்? அம்பேத்கர் அவர்களை புறக்கணிக்கிறார். அம்பேத்கருக்கு தாகம் எடுக்கிறது, தண்ணி கேட்கின்றார். தண்ணி தொட்டு கொடுப்பது தீட்டு என்று அவர்களுக்கு தண்ணி தொட்டு கூட கொடுக்கவில்லை. அவர் மட்டுமா அப்படி செய்தார்? அங்கு ஏறத்தாழ ஒரு ஆயிரம் மக்கள், ஆயிரம் அலுவலர்கள் அங்கே பணிபுரிந்தார்கள். ஆயிரம் அலுவலர்களும் அம்பேத்கரை ஏவலமாக கேவலமாகவே நினைத்தார்கள். அப்பொழுது அம்பேத்கர் நினைக்கின்றார், நாம் கஷ்டப்பட்டு பட்டங்கள் பெற்றோம், ஒரு பதவியை பெற்றோம், அதற்கு இணையான ஊதியத்தை பெற்றோம். இவையெல்லாம் பெற்ற நாம் ஒரு சாதாரண மனிதர்களுடைய சக மனிதர்களுடைய அன்பினை பெற முடியவில்லை, மரியாதையை பெற முடியவில்லை என்று வருந்துகின்றார். வருந்தியதோடு கண்ணீர் சிந்துகின்றார். கண்ணீர் சிந்திவிட்டு அந்த வேலையை புறக்கணித்து விட்டு வெளியே வருகின்றார். வெளியே வந்த பிறகு தன்னுடைய மாவட்டத்திற்கு செல்கின்றார். அங்கே சௌதார் குளம் ஒன்று இருக்கிறது. அந்த குளத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணி எடுக்கக்கூடாது என்று புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதற்காக அவர் வழக்கு தொடுகின்றார். வழக்கிலும் வெற்றி பெறுகின்றார். வெற்றி பெற்ற பிறகு ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை வழக்கு தொடுக்கிறார்கள். மூன்று முறையும் வெற்றி பெறுகிறார். ஆனா மூன்று முறையும் மேல்முறையீடுக்கு செல்கிறார்கள். அதிலும் அவர் வெற்றி பெறுகின்றார். ஏறத்தாழ கையளவு தண்ணீர் குடிப்பதற்காக ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் சட்ட போராட்ட சட்ட போராட்டத்தை அம்பேத்கர் அவர்கள் நிகழ்த்துகின்றார். சட்ட போராட்டத்தை நிகழ்த்தியது மட்டுமல்ல, அதிலே சாதா சாமானிய மனிதன் என்ன செய்கின்றார்? அந்த சட்டத்தை வெற்றி பெறுகின்றார். வெற்றி பெற்ற பிறகு இந்த செய்தி எல்லாம் இதெல்லாம் செய்தித்தாள்களில் வருகிறது. அம்பேத்கர் வந்து ஒரு மாநாட்டுக்கு செல்வதற்காக தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்படுவதற்காக வெளியே வருகிறார். அப்படி வெளியே வருகின்ற போது மூன்று தாய்மார்கள் அவங்களுடைய வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க. உடனே அந்த அம்மா மூன்று தாய்மார்களும் அம்பேத்கரை பார்த்து, இங்க யாரு அம்பேத்கர், அவரை நான் பார்க்கணும்னு கேட்கிறாங்க. ஏன் பார்க்கணும்னா, இல்லைங்க நான் பார்க்கணும்னு சொல்றாங்க. நான் தான் அம்பேத்கர் சொன்ன உடனே அந்த மூன்று அம்மாக்களும் என்ன செய்யறாங்கன்னா, அம்பேத்கருக்கு ஒரு மாலை அணிவிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, அங்கதான் கான்ஃபரன்ஸ், நாக்பூர்ல கான்ஃபரன்ஸ் நடக்குதுல்ல, அங்க நீங்க வரலாம்ல, ஏன் நீங்க அங்க வரல, இங்க ஏன் எனக்கு மாலை போறீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மூணு பெண்மணிகள் சொல்றாங்க, இந்த மாலை வாங்குவதற்காக நாங்க ஏறத்தாழ ஒரு மாத காலம் உழைத்தோம், அதாவது விறகு வெட்டினோம், இந்த விறகை விற்று அதன் மூலமாக வருகின்ற மா காசை வைத்துத்தான் இந்த மாலையை வாங்கி உங்களுக்கு நான் அணி அணிவிக்கின்றேன் சொன்ன பிறகு அம்பேத்கரால் ஒன்றும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர் கண்களில் இருந்து கண்ணீர் சிந்துகிறது. உடனே சொல்லுகின்றார், அவங்க அந்த மூணு பேர் சொல்றாங்க, ஐயா நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், நிறைய உழைக்கணும், நம்ம மக்கள் எல்லாம் நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட கெஞ்சி கேட்கிறாங்க. அம்பேத்கர் உடனே அவங்க மூன்று பேருடைய கைகளையும் பிடித்துக் கொண்டு சொல்லுகின்றார், நிச்சயமாக இந்த தலைமுறை மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற எல்லா தலைமுறை தலைமுறைகளும் நம் தலைமுறைகள் கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வி கற்கின்ற நிலையை ஏனால் ஏற்படவில்லை என்றால் நிச்சயமாக நான் என்னுடைய துப்பாக்கி வைத்துக் கொண்டு நான் இறந்து விடுவேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், இன்று இன்றைய தலைமுறைகள் ஓரளவுக்கு ஒரு கல்விக்கு கள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் சென்று கல்வி கற்கிறது என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அம்பேத்கர் என்று என்று சொன்னாலே எல்லோரும் அவர் ஒரு சாதிய தலைவர் தான் என்று நினைக்கிறார்கள். உண்மையில் சமத்துவம் என்பது என்ன என்றதும் அழகாக சொல்கிறார். சமத்துவம் என்பது என்னவென்றால் சம வாய்ப்பும் சம உரிமையும் கொடுப்பதுதான் சமத்துவம். அப்படி எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுக்க வேண்டும், சம உரிமை கொடுக்க வேண்டும். அவர் வந்து கஷ்டப்பட்டு அரசியல் சட்டத்தை உருவாக்குறார். உருவாக்குறதுன்னா சாதாரண அவர் முறையில் உருவாக்குற அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. அவர் எப்படி அவர் கிடைத்ததுன்னா, அவரிடத்தில் அறிவு இருந்தது, அவரிடத்தில் கல்வி இருந்தது. அந்த கல்வியின் அடிப்படையில் தான் ஆங்கிலேயர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், ஆங்கில இந்திய விடுதலை கொடுத்து விடுதலை கொடுத்து விட்டோம், இவர்கள் எப்படி ஆளுவார்கள், இந்த நாட்டில் இவர்களுக்கு சட்டம் இல்லையே என்றெல்லாம் யோசிக்கின்ற போது அவரே ஐடியா கொடுக்குறாங்க, அம்பேத்கர் எழுதுவார் சொல்றாங்க. அப்படின்ற அதன் அடிப்படையில் தான் இந்த எழுவர் அடங்கிய குழுவில் அம்பேத்கர் வந்து சேர்க்கப்படுகிறார். அதற்கு பிறகு அந்த ஏழு பேர்ல அதுல இருக்கிற ஒருவர் சொல்லுகின்றார், டி டி கிருஷ்ணமாச்சாரியரே சொல்லுகின்றார், நாங்கள் ஏழு பேர் செய்ய வேண்டிய ஒரே ஏழு பேர் செய்ய வேண்டிய வேலையை அம்பேத்கர் ஒருவர் மட்டுமே இந்த பணியை முழுமையாக செய்திருக்கிறார் என்று சொல்றார். அதாவது அவர் மட்டும் அதுக்காக மட்டும் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினோரு நாள் இடைவிடாது இடைவிடாது பதினெட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு படிப்பதும் எழுதுவதும் படிப்பதும் எழுதுவதும். அதனால் அவருக்கு இடது கை வலது கையில் வலி, அந்த வலி பொறுக்க முடியவில்லை. அப்ப அது யோசிக்கின்றார், வலது கையால் மட்டும்தான் எழுத வேண்டுமா, ஏன் இடது கையால் எழுத வேண்டும் என்று முயற்சி செய்து அதிலே பயிற்சி செய்து இடது கையாலும் வலது கையாலும் சரளமாக சரளமாக எழுதுகின்ற ஒரே தலைவர் அம்பேத்கர் என்று சொன்னால் அதால் யாராலும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படி கொண்டு வந்த சட்டத்தை நிறைவேற்றுகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இவர் சட்ட அமைச்சராக பணியாற்றுகின்றார். அப்ப சட்ட அமைச்சராக பணியாற்றுகின்ற போது அவர் நிறைய சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார். குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும், பெண்களுக்கு விவாகரத்து அவங்க விரும்பினால் விவாகரத்து வழங்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் பல சட்டங்களை கொண்டு வந்து இவர்களுக்கு இதெல்லாம் நிச்சயமாக சட்டத்தை கொண்டு வந்து இதை நிறைவேற்ற வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையை ஒளியேற்ற வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆனால் அன்று இருந்த அரசாங்கம் அதற்கு செவி சாய்க்கவில்லை. இவர் நீங்கள் செவி சாய்க்கவில்லை என்றால் ஒருபொழுதும் இந்த பணியை என்னால் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த அமைச்சர் பணியில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் நீங்கள் நல்லா நன்றாக உங்களுக்கு தெரியும், தமக்கு ஆதாயம் இருந்தால் போதும் மற்றவர்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் அம்பேத்கர் என்பவர் அப்படி அல்ல, தனக்காக வாழாது மற்றவருக்காகவே வாழ்ந்தவர் அல்லவா. அதனால தன்னுடைய அமைச்சர் பதவியை துறந்து விட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அதாவது அவர் படிக்கிற காலகட்டத்துல அமெரிக்காவிலும் லண்டன்லயும் கிட்டத்தட்ட அது அமெரிக்காவில் பதினெட்டாயிரம் புத்தகங்களை படித்தார் என்று சொல்றாங்க. லண்டன்ல படிக்கின்ற போது அறுபத்தி நான்காயிரம் புத்தகங்களை அவர் படித்ததாக சொல்றார். அவர் படிக்கிற காலகட்டத்துல அப்பளத்தை புட்டு புட்டு தீயில் தீயிலே தேநீரிலே தொட்டு தொட்டு சாப்பிட்டு விட்டு தன் வயிற்றை ஏமாற்றினார் சொல்றாங்க. ஏன்னா வயிற்று பசிக்கு காசு இல்லை, அது காசு இல்லைன்னா அந்த அப்பளத்தை வாங்கி வாங்கி அதான் குறைந்த விலை, அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டு விட்டு இப்படி அறுபத்தாயிரம் அறுபத்தி நான்காயிரம் புத்தகத்தையும் பதினெட்டாயிரத்து புத்தகத்தையும் படித்து முடித்து விட்டு நம் நாட்டு முன்னேற்றத்திற்காக மிகப்பெரிய அரசியல் அமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் நாம் என்ன சொல்வது? அந்த அளவிற்கு வறுமை கூட வறுமை கூட அவருக்கு பெருமை தான் தேடி தந்ததே தவிர அவர் அப்படி இருக்கின்ற போது, ஆனால் இன்று இன்றைய காலகட்டத்தில் அம்பேத்கர் நமக்கு எப்படி பயன்படுகிறார்? அந்த காலத்துல இப்படி இருந்தது, இந்த காலத்தில் காலந்தோறும் அம்பேத்கர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த காலத்தில் நமக்கு எப்படி அம்பேத்கர் பயன்படுகிறாரா என்று கேட்கின்ற போது, இன்றைய சூழலில் வேங்கை வயல் நமக்கு எல்லோருக்கும் நினைவு வரும். தலித் மக்கள், பட்டியலினத்த மக்கள் ஒரு தூய குடிநீர் அருந்தக்கூடாது என்பதற்காக குடிக்கின்ற நீரில் மலத்தை கலக்கிறார்கள். இவர்களை நாம் என்ன சொல்வது? இது அம்பேத்கருடைய கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாவது தொகுதி தொகுதியில நூத்தி பதினெட்டாவது பக்கத்துல ஒரு நூற்றாண்டு முன்னாடி மதுரையில கீழவலசுன்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல குடிக்கிற பட்டியலினத்து மக்கள் குடிக்கின்ற பொது குளத்துல என்ன செய்யறாங்கன்னா மனத்தை கலந்தாங்க. அந்த செய்திய அன்றே அம்பேத்கர் அவர்கள் அந்த கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி ஏழாவது தொகுதியில குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு அன்று குறிப்பிட்டது அன்று முதல் இன்று வரை பட்டியலின மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, இன்று என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? ஏனென்றால் வலதுசாரி சிந்தனை மேலோங்கி இருக்கிறது. வலதுசாரிகளுடைய ஆட்சி உலகம் முழுவதும் மேலோங்கி இருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும். தனியார் மையம், தாராள மையம், ஆம் உலக மையம், இவையெல்லாம் இன்று இருப்பதன் அடிப்படையில் எல்லா இடங்களிலும் என்னுடைய வேலைகள் கூட, அரசு பணிகள் கூட என்ன செய்யுது, எல்லா தனியார் துறைக்கு ஒப்படைக்கப்படுகிறது. அதனாலதான் கேட்கிறாங்க, தனியார் துறையிலும் கூட இடஒதுக்கீடு இருக்க வேண்டும். அப்ப அங்க நேர்காணல் நிகழ்த்துவது யாரு? அங்க உயர் பதவியில் வைப்பவர்கள் யாரு? அப்ப இப்படி இருக்கின்ற போது நமக்கு பார்வையற்றவர்களாகிய நாம் இப்படி நிறைய இடங்கள்ல நமக்கு பணி மறுக்கப்படுகிறது. அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, இது மாதிரி பார்வையற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அப்ப மறுக்கப்படுகின்ற இந்த சூழலில் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தின் வாயிலாகத்தான் நாம் போராட வேண்டும். ஆக அந்த இந்த காலத்தில் கோயில் கோயிலுக்கு சென்று சாமி கொண்டு வருவதற்கு கூட நமக்கு என்ன இல்லை, உரிமை இல்லை, உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்குத்தான் கேட்கிறார்கள், எல்லாருக்கும் தானே சாமி, எங்களுக்கு கொஞ்சம் காமி, நாங்க கொஞ்சம் கேட்டா எங்களை அடிக்கிறீங்க, எங்களை அடிக்கிறீங்க, கோயில் கதவை நீங்க அடைக்கிறீங்க? இந்த நாட்டில் செருப்பு கூட ஆட்சியாள முடியும். இந்த நாட்டில் செருப்பு கூட ஆட்சியாள முடியும். ஒருபோதும் செருப்பு தைப்பவன் ஆட்சியாள முடியாது. அப்படி செருப்பு தைப்பவன் தைப்பவன் ஆட்சியாளனாக மாற வேண்டும் என்று சொன்னால் காலந்தோறும் அம்பேத்கர் தேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.